அனைவருக்கும் வணக்கம். கவிதை ஒன்று சொல்லட்டுமா? தாயான தாய்மொழி. தாய் முதலில் கற்றுக் கொடுத்த தாய்மொழி தமிழில் உரையாடுவது பெருமையே. தரணி போற்றும் தமிழ் அழகே. தாய்மொழி தமிழ் பேசுவதற்கு அழகு. தமிழ் பேசுவதற்கு இனிமை நிறைந்தது. தமிழ்மொழி பழமை வாய்ந்தது. தங்க தமிழ் உலகம் அறிந்தது. தமிழ் மக்கள் உபசரிப்பு அழகு. தமிழில் மழலை கொஞ்சும் வார்த்தைகளும் தமிழ் வீர வார்த்தைகளும் உணர்வு மிகுதியே. தமிழ் மொழியில் செதுக்கிய சிற்பங்களும் தமிழர்களின் அறிவை திறமை வெளிப்படுத்தி தமிழர்களின் பண்டைய நாகரிகத்தை வெளிப்படுத்துகின்றது. தமிழை நாம் தாய்மொழியாக கொண்டு தமிழை பேச மறந்துவிடும் போதும், தமிழை பேச தயங்கும் போதும் தமிழன் ஒரு பைத்தியக்காரன் போலதான். தமிழ்மொழி தேனும் பலாச்சுளையும் போல. அனைவருக்கும் இனிய தாய்மொழி பேச இனிய நல்வாழ்த்துக்கள். வி எஸ் ரோமா.